திருச்சி சமயபுரம் அருகே மது வாங்குவதில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். திருச்சி மாவட்டம் சமயபுரம் நான்கு ரோட்டில் மதுபான கூடம் உள்ளது. இங்கு நேற்று சமயபுரம் மாடக்குடி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களான அஜித் மற்றும் விஜய் ஆகிய இருவரும் வந்துள்ளனர். அப்போது இவர்களுக்குள் மது வாங்குவது தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் கோபமடைந்த விஜய் அஜித்தின் தலையில் மது பாட்டிலால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த விஜய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து சமயபுரம் போலீசார் கொலை செய்த அஜித்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் திருச்சி சமயபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.